சமூகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் இளம் படைப்பாளிகளை அங்கீகரிக்கும் வகையில் மத்திய அரசு அறிவித்த தேசிய படைப்பாளிகள் விருதுகளை வெற்றியாளர்களுக்கு பிரதமர் narendra modi இன்று புதுடெல்லியில் வழங்கினார். நாட்டின் வலிமை மற்றும் கலாச்சாரத்தை சர்வதேச அளவில் பரப்ப உதவியவர்கள், பசுமை சாம்பியன்கள், தூய்மை தூதர்கள், வேளாண் படைப்பாளிகள் மற்றும் தொழில்நுட்ப படைப்பாளிகள் என சுமார் இருபது பிரிவுகளில் இருபத்தி மூன்று நபர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. அப்போது கீர்த்திகா கோவிந்தசாமி என்பவருக்கு பிரதமர் மோடி விருது வழங்கினார். அப்போது அந்த பெண் பிரதமர் மோடியின் காலை தொட்டு வணங்கினார். பதிலுக்கு பிரதமர் மோடியும் அப்பெண்ணின் காலை மூன்று முறை தொட்டு வணங்கினார். இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. சிறந்த கதை சொல்பவர் விருதை பெற்ற கீர்த்திகா கோவிந்தசாமி தமிழகத்தை சேர்ந்தவர். அவர் வரலாற்று தகவல்களை யூடியூப் உள்ளிட்ட தளங்களில் தொடர்ந்து பதிவேற்றி வந்தார். கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர் மோடி, இன்று தேசிய படைப்பாளிகள் விருது பெற்றவர்களை வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவரையும் நினைத்து நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். சுமார் ஒன்று புள்ளி ஐந்து முதல் இரண்டு லட்சம் படைப்பாளிகள் இந்த தேசிய படைப்பாளிகள் விருது திட்டத்தில் இணைந்துள்ளனர். மகா சிவராத்திரி தினத்தில் முதலாவது தேசிய படைப்பாளிகளின் விருது வழங்கப்பட்டிருப்பது தற்செயலாக அமைந்துள்ளது. இன்று சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு கேஸ் சிலிண்டர் விலையில் ரூபாய் நூறு குறைத்துள்ளேன். விருது பெற்றுள்ள உங்களின் படைப்புகள் நாடு முழுவதும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வகையில் நீங்கள் அனைவரும் இணையத்தின் மிகவும் மதிப்புமிக்க நபராகிறீர்கள். படைப்புகள் டிஜிட்டலுடன் ஒன்றிணையும் போது மாற்றங்கள் வரும். எனது நாட்டின் திறமை மீது எனக்கு நம்பிக்கை உள்ளது. நாட்டு மக்களை நான் பாராட்டுகிறேன் என தெரிவித்தார்.